Welcome to Sri Moto channel. நான் உங்கள் ஸ்ரீதர். கார்ல பெட்டரான மைலேஜ் கிடைக்கணும்னு நம்ம எல்லாருமே ஆசைப்படுறோம். கார்ல பெட்டரான மைலேஜ் கிடைக்கிறதுக்கு முக்கியமான ஏழு டிப்ஸ் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். உங்களுடைய கார் நியூ காரா இருந்ததுன்னா பிகினிங்ல இருந்தே இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்க ஹேபிச்சுவலா ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா உங்க கார் டெஃபினட்டா நல்லா மைலேஜ் கொடுக்கும். வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கார் டயருடைய ப்ரெஷர். டயர் இன்ஃபிளேட் பண்றது பார்த்தீங்கன்னா மேனுஃபேக்சர் ரெக்கமெண்ட் பண்ண ப்ரெஷர் தான் நம்ம இன்ஃபிளேட் பண்ணணும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா user manual book, owner manual புக்கில் இருக்கும். அப்படி இல்லைன்னா கார்லேயே வந்து டயர் பிளை கார்டு ஸ்டிக்கர்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதுல வந்து ப்ரெஷர் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அந்த ப்ரெஷர் தான் நம்ம வைக்கணும். அதே போல பார்த்தீங்கன்னா டயர் சைஸ் பார்த்தீங்கன்னா மேனுஃபேக்சரர் ரெக்கமெண்ட் பண்ண டயர் சைஸ் தான் யூஸ் பண்ணணும். சில நேரங்களில் டயர் ப்ரெஷர் நீங்கள் அதிகமாக வைக்கிற எக்ஸசிவான ப்ரெஷர் ரெக்கமெண்ட் பண்ணதை விட எக்ஸஸாக வைக்கிறதால உங்களுக்கு டயருக்கும் ரோடுக்கும் உள்ள கான்டாக்ட் ஏரியா கம்மியாகி உங்களுக்கு மைலேஜ் கொஞ்சம் பெட்டராக கிடைக்க வேணா சான்ஸ் இருக்கு. ஆனால் இது வந்து ரெக்கமெண்டட் கிடையாது. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா ரோட் கான்டாக்ட் கம்மியாக வரதால பிரேக்கிங் அப்போ உங்களுக்கு பிரேக்கிங் எஃபிஷியன்சி கம்மியாயிடும். அதனால ரெக்கமெண்ட் பண்ண ப்ரெஷர் மெயின்டைன் பண்ணுங்க. இந்த டயர் ப்ரெஷர் அதிகமாக வைக்கிறதால உங்களுக்கு வந்து சஸ்பென்ஷன் காம்போனன்ட்ஸ் எல்லாம் வந்து சீக்கிரமாகவே ஓன் அவுட் ஆக சான்சஸ் இருக்கு. அதே மாதிரி நீங்க ப்ரெஷரை கரெக்டாக மெயின்டைன் பண்றதால உங்களுக்கு வண்டிக்குள்ளே கிடைக்கக்கூடிய வைப்ரேஷனும் கம்மியாக இருக்கும். சஸ்பென்ஷன் பார்ட்ஸும் பார்த்தீங்கன்னா நல்லா லைஃப் வரும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா காருடைய ஓவரால் மெயின்டெனன்ஸ். இந்த ஓவரால் மெயின்டெனன்ஸ்ல ரொம்ப முக்கியமானது இன்ஜின் மெயின்டெனன்ஸ். இந்த இன்ஜின் மெயின்டெனன்ஸ்ல நீங்க இன்ஜின் ஆயில் ரீப்ளேஸ் பண்றது பார்த்தீங்கன்னா மேனுஃபேக்சர் ரெக்கமெண்ட் பண்ண ட்ரெயின் இன்டர்வல்ல நீங்க ப்ராப்பரா வந்து ஆயில் சேஞ்ச் பண்ணிருக்கணும். இந்த மாதிரி நீங்க சேஞ்ச் பண்ணும்போது லூப்ரிகேஷன் கரெக்டா இருந்ததுன்னா இன்ஜினுடைய இன்டர்னல் காம்போனன்ட்ஸ் எல்லாம் வந்து ஸ்மூத்தா ஃபங்க்ஷன் ஆகும். இதன் மூலியமா உங்களுக்கு ஃப்ரிக்ஷனல் லாஸ் கம்மியாகும். அதனால உங்களுக்கு வந்து மைலேஜ் பெட்டரா கிடைக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இன்ஜின் மெயின்டெனன்ஸ்ல ரொம்ப முக்கியமானது air filter replacement. Air filter choke ஆயிருக்கா இல்ல டஸ்ட் ரொம்ப அதிகமா இருக்கான்றதை செக் பண்ணி ஒரு ஒரு சர்வீஸ்லயும் கரெக்டா செக் பண்ணி ஏர் ஃபில்டர் ரீப்ளேஸ்மெண்ட் இருந்தா கண்டிப்பா நீங்க ரீப்ளேஸ் பண்ணிடணும். அதே மாதிரி மேனுஃபேக்சரர் ரெக்கமெண்ட் பண்ணிருப்பாங்க இவ்வளவு கிலோமீட்டர்ல ஏர் ஃபில்டர் மாத்தணும் அப்படின்னு சொல்லி. அந்த கிலோமீட்டர்ல கரெக்டா நீங்க ஏர் ஃபில்டர் ரீப்ளேஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய கார் மைலேஜ் எக்ஸலண்டா இருக்கும். ஏர் ஃபில்டர் வந்து ரொம்பவே முக்கியமான காம்போனன்ட்டுங்க. ஏர் ஃபில்டருடைய காஸ்ட் வந்து ரொம்ப கம்மி, பட் அதனுடைய ஃபங்க்ஷன் வந்து ரொம்பவே எசென்ஷியலானது. இன்ஜினுக்குள்ள போற காத்து வந்து ஃப்ரீயா போனாதான் உங்களுக்கு வந்து எவ்வளவு ஃபியூலுக்கு எவ்வளவு ஏர் தேவைன்றது கிடைச்சி ஃபியூல் வந்து நல்லாவே கம்பஷன் ஆகும். அப்போ வந்து உங்களுக்கு மைலேஜ் பெட்டரா கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா டிரைவிங் ஹேபிட்ல ரொம்ப முக்கியமானது கரெக்டான ஸ்பீடுக்கு ஏற்ற கரெக்டான கியரை சூஸ் பண்றது. மெயினா பாத்தீங்கன்னா வண்டி நின்ன இடத்துல இருந்து வண்டியை மூவ் பண்றதுக்கு ஃபர்ஸ்ட் கியரை மட்டும் தான் யூஸ் பண்ணணும். சில பேர் வந்து செகண்ட் கியர் யூஸ் பண்றாங்க, அப்படி கிடையாது. ஃபர்ஸ்ட் கியர் மட்டும் தான் யூஸ் பண்ணி மூவ் பண்ணணும். இதுல இன்னொரு டெக்னிக் இருக்கு. கிளட்ச் பெடல்ல இருந்து காலை ரிலீஸ் பண்ணாலே போதும், ஆக்சலரேட்டர் கொடுக்கவே தேவையில்ல. ஃபர்ஸ்ட் வண்டி மூவ் பண்றதுக்கு நீங்க கிளட்ச்ல இருந்து காலை ரிலீஸ் பண்ணாலே போதும், கிளட்ச் எங்கே ஏதாவது வெஹிக்கிள் மூவ் ஆக ஆரம்பிச்சிடும். இது மைலேஜ் பெட்டரா கிடைக்கிறதுக்கு ஒரு முக்கியமான பாயிண்ட். ஃபர்ஸ்ட் கியர்ல பாத்தீங்கன்னா zero to twenty kilometre speed வரைக்கும் நீங்க டிரைவ் பண்ணலாம். செகண்ட் கியர்ல பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி டு தேர்ட்டி ஃபைவ் வரைக்கும் டிரைவ் பண்ணலாம். தேர்ட் கியர்ல பாத்தீங்கன்னா thirty five to fifty kilometre வரைக்கும் டிரைவ் பண்ணலாம். ஃபோர்த் கியர்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து fifty to eighty kilometre speed வரைக்கும் டிரைவ் பண்ணலாம். டாப் கியர்ல, அதாவது ஃபிஃப்த் கியர் வந்து இப்போ மோஸ்ட்லி வந்து பாத்தீங்கன்னா ஓவர் டிரைவ் கியர் பாக்ஸ் தான் வருது. இதுல வந்து எயிட்டி கிலோமீட்டர் ஸ்பீடு அபோவ் நீங்க ஓட்டும் போது டிரைவ் பண்ணும்போது நீங்க வந்து டாப் கியர்ல டிரைவ் பண்ணலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா காருடைய ஏசி யூசேஜ். ஏசி யூஸ் பண்றது பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா நேரத்துலையும் இப்போ இன்னைக்கு இருக்கிற கிளைமேட் கண்டிஷனுக்கு ஏசி யூஸ் பண்ணாமலும் இருக்க முடியாது. ஏசி யூஸ் பண்றது பார்த்தீங்கன்னா இன்ஜினை நீங்க ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறம் இன்ஜின் ஆப்ரேட்டிங் டெம்பரேச்சர் ரீச் ஆனதுக்கு அப்புறம் நீங்க ஏசி ஆன் பண்றது ஒரு பெட்டரான ப்ரொசீஜரா இருக்கும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நீங்க ஃபைவ் டு டென் மினிட்ஸ் நீங்க வந்து இன்ஜின் ஆப்ரேட் பண்ணும்போது இன்ஜின் வந்து ஆப்ரேட்டிங் டெம்பரேச்சர் ரீச் ஆயிடும். இன்னைக்கு வரக்கூடிய ரீசெண்ட் வெஹிக்கிள்ஸ்ல பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர்ல டெம்பரேச்சர் வார்னிங் லைட் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த டெம்பரேச்சர் வார்னிங் லைட் வந்து இன்ஜின் ஆப்ரேட்டிங் டெம்பரேச்சர் ரீச் ஆகிற வரைக்கும் இந்த லைட் க்ளோ ஆகும். ஒன்ஸ் ஆப்ரேட்டிங் டெம்பரேச்சர் ரீச் ஆனதுக்கு அப்புறம் கட் ஆஃப் ஆயிடும். ஸோ இதை வச்சு நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஸோ எடுத்தவொடனே இன்ஜினுக்கு லோடு கொடுக்காம ஆப்ரேட்டிங் டெம்பரேச்சர் ரீச் ஆனதுக்கு அப்புறம் நீங்க லோடு கொடுக்கும்போது உங்களுக்கு வந்து கம்பஷன் கரெக்டாக நடக்குது, ஃபியூல் கம்பஷன். ஸோ அதனால உங்களுக்கு வந்து ஃபியூல் வேஸ்டேஜ் ஆகிறத நம்ம அவாய்ட் பண்ண முடியும். ஸோ இது இது வந்து ஏசி யூசேஜில் நம்ம ஃபியூல் சேவ் பண்றதுக்கான ஒரு டிப்ஸ். அதே போல சில நேரங்கள்ல ஏசியே நம்மளுக்கு தேவையில்லைன்னு தோணும். அந்த நேரத்துல வந்து நம்ம விண்டோ கிளாஸை வந்து ஃபுல்லா இறக்கி வச்சுட்டு டிரைவ் பண்ணக்கூடாது. அந்த மாதிரி டிரைவ் பண்ணினா என்ன ஆகும்னா உங்களுக்கு ஏரோடைனமிக் ஆஸ்பெக்ட் வந்து அஃபெக்ட் ஆகும். உங்களுக்கு ஆப்போசிட்ல ஏற்படக்கூடிய விண்ட் ஃபோர்ஸ் வந்து என்ன பண்ணும்னா உங்களுக்கு வெஹிக்கிள்குள்ள என்ட்ரி ஆகி டிராக், வெஹிக்கிள் டிராக்னு சொல்லுவோம், அந்த இது வந்து ஏற்படும். ஸோ அதனால வந்து வெஹிக்கிளுடைய ஃபியூல் எஃபிஷியன்சி வந்து பாதிக்கப்படும். ஸோ இதை அவாய்ட் பண்றதுக்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா எய்தர் வந்து இந்த டோர் வைசர்னு சொல்லுவோம். இந்த வைசர் உங்க வண்டியில இருந்துச்சுன்னா நீங்க வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த வைசர் வரைக்கும் உங்களுக்கு வந்து நீங்க விண்டோ கிளாஸை வந்து ஏற்றி வச்சுக்கலாம். ஸோ இதனால உங்களுக்கு ஏரோடைனமிக் ஆஸ்பெக்டும் வந்து அஃபெக்ட் ஆகாது. அதே நேரத்தில் உள்ளேயும் உங்களுக்கு இந்த ஏர் வென்டிலேஷன் கிடைச்சிரும். ஸோ அந்த மாதிரி நீங்க பண்ணலாம். இல்லைன்னா ஏதாவது ஒரு விண்டோ வந்துட்டு நீங்க பார்ஷியலா ஓப்பன் பண்ணி வச்சுக்கலாம். இதனால பெரிய டிராக் ஏற்படாது. ஸோ இது ஒரு முக்கியமான டிப்ஸ். அதே போல உங்களுக்கு கார்ல நீங்க நியூ கார் வாங்கும் போது பாத்தீங்கன்னா அவங்க என்ன வெயிட்ல கொடுக்குறாங்களோ முடிஞ்ச வரைக்கும் அதே வெயிட்ல நீங்க மெயின்டைன் பண்ணணும். எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ், அக்சசரிஸ் நம்ம நிறைய ஃபிட்டிங்ஸ் பண்ணி காருடைய வெயிட்டேஜை ஏற்றக்கூடாது. ஸோ இதுல வந்து நம்ம நினைக்கலாம் இது ஒரு ஃபிஃப்டி கேஜி தானே, இது ஒரு ஹண்ட்ரட் கேஜி தானே, இதனால என்ன மைலேஜ் அஃபெக்ட் ஆக போகுதுன்னு. ஆனா அப்படி கிடையாது. அது உங்களுக்கு லாங் டேர்ம்ல பார்க்கும்போது உங்களுக்கு மைலேஜ் கண்டிப்பா அஃபெக்ட் பண்ணும். அது முக்கியமான பார்ட்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரூஃப் கேரியர் நிறைய பேர் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அது எப்பயாவது தான் அவங்க யூஸ் பண்ணுவாங்க. பட் ஆனால் ரூஃப் கேரியர் ஃபிட்டிங்ஸ்லேயே இருக்கும். ஸோ மோஸ்ட்லி இது வந்து ஹேட்ச்பேக் செக்மெண்ட்ல தான் யூஸ் பண்ணுவாங்க. பட் இருந்தாலும் தேவைப்பட்டால் மட்டும் லக்கேஜ் கேரியரை ஃபிக்ஸ் பண்ணுங்க, இல்லைன்னா ஃபிக்ஸ் பண்ணாதீங்க. அதே போல பார்த்தீங்கன்னா மட் ஃபிளாப்ஸ் மட் ஃபிளாப்ஸ் வந்து மேனுஃபேக்சரரு கார் கொடுக்கும்போது மட் ஃபிளாப்ஸோட கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அதுதான் கரெக்டான ஃபிட்மெண்ட். அதை தாண்டி நம்ம பெருசா மட் ஃபிளாப் போடுறதால நம்ம ஏதோ ரன்னிங் போர்டு ரஸ்ட் ஆகாமலோ இல்லை வந்து வெஹிக்கிளோட மற்ற காம்போனன்ட்ஸ் ரஸ்ட் ஆகாமலோ நம்ம சேவ் பண்றதா நினைக்கிறோம். பட் அப்படி கிடையாது. அது வந்து வெஹிக்கிளுடைய ஏரோடைனமிக்ல ஒரு முக்கியமான பார்த்தது. அது நீங்கள் மட்ஃப்ளாப் பெருசாக போடுறதால உங்களுக்கு வந்து வெஹிக்கிள் மைலேஜ் கண்டிப்பாக ட்ராப் ஆகும். இது மட்டும் இல்லாமல் வண்டியில் லக்கேஜ் மாதிரி உங்களுக்கு வந்து பெரிய ஊஃபர் பாக்ஸு, அப்புறம் ஆம்பிளிஃபையரு, இதெல்லாம் வெயிட்டு, இதை இந்த மாதிரி வெயிட் ஆட் பண்ணீங்கனாலும் உங்களுக்கு ஓவராலாக வெஹிக்கிளுடைய மைலேஜ் பெர்ஃபார்மன்ஸுக்கு ஒரு இதுவாக நெகட்டிவாக இருக்கும். ஸோ அதனால அதை யூஸ் பண்ணாதீங்க. சில பேர் வந்து எஸ்யூ டைப் ஆஃப் வெஹிக்கிள்ஸில் பார்த்துட்டு பெரிய மிரர் யூஸ் பண்ணுவாங்க. ஓயில என்ன மிரர் ஃபிட் பண்ணி சைடு வியூ மிரர் ஃபிட் பண்ணி கொடுக்குறாங்களோ அதுவே போதும். நீங்கள் பெரிய மிரர் ஃபிட் பண்ணுறதால உங்களுக்கு மைலேஜ் ட்ராப் ஆகும். அடுத்து முக்கியமான பாயிண்ட் பார்த்தீங்கன்னா fuel efficient driving habit. So vehicle நீங்கள் டிரைவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணதும் எடுத்த உடனே நீங்கள் ஸ்பீடாக போக ட்ரை பண்ணக்கூடாது. கிராஜுவலாக தான் வெஹிக்கிளை வந்து அப்ஷிஃப்ட் பண்ணி நீங்கள் வந்து ஸ்பீடு அட்டைன் பண்ணணும். ஸோ இதில் வந்து நீங்கள் ஆக்சிலேட்டர் பெடலை வந்து நீங்கள் எவ்வளோ மொத்த ட்ராவல் டிஸ்டன்ஸ் இருக்கோ அதில் ஃபிஃப்டி பர்சன்ட் தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். ஸோ கியர் அப்ஷிஃப்டிங் வந்து கிராஜுவலாக இருக்கணும். ஸோ உங்களுக்கு டிராஃபிக் கண்டிஷன்ஸை பார்த்து நீங்கள் டிரைவ் பண்ணணும். சிக்னல் வரப்போதா ஒரு டூ ஹண்ட்ரட் மீட்டர்ஸ்ல உங்களுக்கு சிக்னல் இருக்குன்னு தெரியுதா, நீங்கள் அங்கேயே வந்து ஆக்சிலேட்டர் ஃப்ரீ பண்ணி விட்டுடணும். ஸோ அப்போ உங்களுக்கு உங்களுக்கு கிராஜுவலாக வெஹிக்கிள் வந்து ஸ்லோ டவுன் ஆகும். ஸோ நீங்கள் கிட்ட போய் பிரேக் பிரேக் அப்ளை பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்காது. ஸோ இது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு வெஹிக்கிளுக்கு உங்களுக்கு முன்னாடி போகிற வெஹிக்கிளை நீங்கள் நல்லாவே டிஸ்டன்ஸ் விட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது சடனாக அவர் வந்து பிரேக் அப்ளை பண்ணிட்டு ஏதாவது ஒரு இதுக்காக நிறுத்துறாரு அப்படின்னா நீங்கள் வந்து நல்ல டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணீங்கன்னா நீங்க அவர் ஈஸியாக வந்து ஓவர்டேக் பண்ணி நீங்க போயிடலாம். நீங்க ரொம்ப டிஸ்டன்ஸ் கம்மியா மெயின்டைன் பண்ணீங்கன்னா கிட்டக்க போய் நீங்களும் அவர் கூட சேர்ந்து பிரேக் அப்ளை பண்ணி நிறுத்தி அதுக்கப்புறம் தான் போற மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து டிரைவிங் ப்ராக்டிஸ்ல வர்றது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கிளச்சு பெடல்ல காலை வச்சுட்டு வெஹிக்கிள் டிரைவ் பண்ணக்கூடாது. கிளச்சு வந்து எப்போ கியர் ஷிஃப்டிங் பண்ணுறீங்களோ அப்போ மட்டும் தான் யூஸ் பண்ணணும். நீங்க வெஹிக்கிள் டிரைவ் பண்ணிட்டே இருக்கும்போது கிளச்சு பெடல்ல இது வந்து பெடல் ரைடிங் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பெடல் ரைடிங் நீங்க பண்ணீங்கன்னா உங்களுக்கு கிளச்சில் ஸ்ட்ரெயின் ஏற்படும். இதனால உங்களுக்கு வந்து இன்ஜினுடைய ஃபுல் பவர் வந்து கியர் பாக்ஸுக்கு டிரான்ஸ்மிட் ஆகாது. இதனாலேயும் வந்து ஃபியூல் எஃபிஷியன்சி வந்து அஃபெக்ட் ஆகும். அதே மாதிரி ஹைவே டிரைவிங்ல பாத்தீங்கன்னா க்ரூஸ் டிரைவிங் சொல்லுவாங்க. க்ரூஸ் கண்ட்ரோல் சில வண்டியில கொடுத்துருப்பாங்க. ஒரு ஃபிக்ஸட் ஸ்பீட் நீங்க செட் பண்ணி விட்டீங்கன்னா அந்த ஸ்பீட்ல வெஹிக்கிள் ரன் ஆயிட்டு இருக்கும். ஸோ நீங்க மேனுவல் வண்டி நீங்க அதே மாதிரி க்ரூஸ் கண்ட்ரோல் இல்லாத வண்டி அதே மாதிரி ஓட்ட முடியும். டிரைவிங் ஹேபிட் தான். எயிட்டி டு நைன்டி கிலோமீட்டர் ஸ்பீட்ல நீங்க டிரைவ் பண்ணீங்கன்னா உங்க வெஹிக்கிள் வந்து எக்ஸலண்டான மைலேஜ் கொடுக்கும். இதுல எந்த டவுட்டும் கிடையாது. அடுத்து பார்த்தீங்கன்னா fuel saving tips. Fuel saving வந்து நீங்க பார்த்தீங்கன்னா உங்க வெஹிக்கிளை நீங்க ஒரு ட்ரிப் நீங்க பிளான் பண்றீங்க அப்படின்னா எந்த ரூட்ல போனா உங்களுக்கு வந்து டிராஃபிக் கம்மியா இருக்கு, சிக்னல்ஸ் கம்மியா இருக்கு அப்படின்றத நீங்க ப்ரீ டிட்டர்மைண்டா நீங்க டிசைட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இதன் மூலியமாவும் நீங்க லாங் டேர்ம்ல ஃபியூல் சேவ் பண்ண முடியும். டெய்லி நீங்க கார் யூஸ் பண்றவங்களா இருந்தீங்கன்னா சிக்னல்ஸ், டிராஃபிக் சிக்னல்ஸ் இல்லை வந்து டிராஃபிக் அதிகமா இருக்கிற ரூட்டை வந்து நீங்க அவாய்ட் பண்ணலாம். அதுக்கு ஆல்டர்னேட்டிவ் ரூட்டை நீங்க சூஸ் பண்ணலாம். இருக்கிறதுல பெஸ்ட் ரூட் எதுன்றதை பார்த்து நீங்க சூஸ் பண்ணலாம். இது மட்டும் இல்லாமல் சிக்னல்ல நிக்கிறீங்க அப்படின்னா ஐட்லிங் டைம்ல நீங்க வந்து வெஹிக்கிள் ஆஃப் பண்ணி வைக்கிறது, இன்ஜின் ஆஃப் பண்ணி வைக்கிறது வந்து உங்களுக்கு லாங் டேர்ம்ல ஃபியூல் எஃபிஷியன்சி வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம கார் ஃபியூல் எஃபிஷியன்சி எப்படி இன்க்ரீஸ் பண்றதுன்றதை பார்த்தோம். அடுத்த யூஸ்ஃபுல்லான ஆட்டோமொபைல் அப்டேட்டோட உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்றேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.